உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My வெளிச்சம் டிவி.
முருகனின் அருள் ஆசீர்வாதம் பெறும்போது வாழ்க்கையில் தைரியம் இருக்கும் என்றார் டத்தோ ஸ்ரீ மோகனாம்பாள் சுப்பிரமணியம்.
வணக்கம், நான் டத்தோ ஸ்ரீ மோனா ஓங் பேசுகிறேன். வெளிச்சம் டிவி உங்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இங்கு ஆறுபடையர் முருகர் அவர்களுக்கு கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் திரளாக இங்கு படையெடுத்து மிகவும் சிறப்பான முறையில் திருவிழா கோலம் காணுகிறார். அவர் இந்த சந்தோஷமான தருணத்தில் நாம் அவரிடம் நம்மளது பிரார்த்தனைகளை பக்தர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். நானும் எனது பிரார்த்தனையை வைக்க வந்துள்ளேன். நமது வாழ்க்கையில் நமக்கு தேவையான ரெண்டு விஷயம். ஒன்று, நமது கடன் தொல்லைகள் தீர வேண்டும். இன்னொன்று, நமது எதிரி தொல்லைகள் தீர வேண்டும். ஸோ அதெல்லாம் தீரணும்னா நாம முருகர்கிட்ட இந்த மாதிரி தருணத்துல நாம வந்து மூன்று விஷயங்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுவோம். நானும் அதை பெற்றுக்கொள்ள தான் வந்துள்ளேன். எதையும் தாங்கும் இதயம், தெளிவான மனநிலை, எனக்கு மிகவும் முக்கியமான அந்த நிதானம், மௌனம், இந்த மூன்று விஷயங்கள் நம்ம அனைவருக்கும் மிக முக்கியமாக தேவையான ஒன்று வாழ்க்கையில். அதை பெற்றுக்கொள்ளவே நானும் இங்கு ஆர்வத்துடன் வந்துள்ளேன். மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இங்கு திரளாக இருப்பதைக் கண்டு பெருமிதம் கொள்கிறேன். எனக்கு ஆலய குழுமத்தினர் முறைப்படி அழைப்பிதழ் கொடுத்து அழைத்த அந்த விதத்தை நினைத்து இன்றும் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். இந்த அன்பும் பண்பும் என்றும் நமது சமுதாயத்தில் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று நான் இத்தருணத்தில் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
சுக்குக்கு மிஞ்சிய மருத்துவம் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று பொதுவாக எல்லோரும் சொல்வோம். இன்னும் வரக்கூடிய இளைய தலைமுறையினர்கள் தங்களை சமய நடவடிக்கையில் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு இந்த தருணத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்போதுதான் அவர்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்று சிறப்பாக திருவிழா காணும் ஆறுபடையரின் ஆசிர்வாதம் அருள் பெற்று நாம் அனைவரும் செல்வோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்று கூறிய டத்தோ ஸ்ரீ மோகனாம்பாள் சுப்பிரமணியம் கடந்த பல வருடங்களாக கோவில்களுக்கும் சமூக இயக்கங்களுக்கும் தன்னால் என்ற உதவிகளையும் தன்னை நாடி வருகின்ற தனி மனிதர்களுக்கும் உதவிக்கரங்களை நீட்டி வருகிறார். இவரை போன்ற சமுதாய பற்றாளர்கள், உணர்வாளர்கள், கருணை உள்ளம் படைத்தவர்கள் மேலும் சமுதாயத்தில் உருவாக வேண்டுமென்று மை வெளிச்சம் பெரிதும் எதிர்பார்க்கிறது.
ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நம்ம பண்பு என்னைக்குமே வளரணும். ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.